எவன் தயவும் இல்லாமல் கெத்து காட்டிய சீமான், கஸ்தூரி பாராட்டி தள்ளிய நிகழ்வு. ஆளும் கட்சி தயவும் இல்லை, யாருடனும் கூட்டணியும் இல்லை, சின்னத்தை பறித்து விட்டார்கள். மத்திய மாநில அரசுகளின் அச்சுறுத்தல், என்ஐஏ மூலம் முடக்க முயற்சி, வாக்குக்கு பணம் கொடுக்கவில்லை, டிவி பேப்பர் விளம்பரமும் இல்லை. பல தொகுதிகளில் பிஜேபி அதிமுகவை பின்தள்ளியுள்ளது நாம் தமிழர் கட்சி. நேர்மையான ஆக்கப்பூர்வமான அனைவருக்குமான அரசியலை தமிழகத்தில் எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் வரவேற்றுள்ளார்கள் என்பதை எண்ணும்போது எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை வருகிறது. சின்னம் மாறாது இருந்திருந்தால் இன்னும் அதிக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கும். தமிழக மக்களுக்கு பாராட்டுக்கள். சீமானையும் இனி மைக் சின்னம் நிரந்தரம் என்பதையும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கிடைத்தாயிற்றதுக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு கஸ்தூரி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்திருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களோடு சேர்த்து இடும்பவனம் கார்த்தி அவர்களையும் சாட்டை துரைமுருகன் அவர்களையுமே டேக் பண்ணி இந்த விஷயத்தை அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. முழுக்க முழுக்க பாஜகவிற்கு வேலை செய்து கொண்டிருக்கிற கஸ்தூரி எந்த இடத்துல இருந்தாலும் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் அவர்கள் பாராட்ட தவறியதே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். இது இப்போ கிடையாது, பல வருடங்களுக்கு முன்னாடி நீட் எதிர்ப்பு போராட்டத்திலிருந்தே அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய மக்களுக்காக முன்னெடுக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அது சரி, அவரை நம் பாராட்டி ஆக வேண்டும் அப்படின்னு வரவேற்றதில் கஸ்தூரி அவர்களுடைய பங்கும் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். கஸ்தூரி மட்டும் இல்லாமல் பல நபர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி வந்து இப்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குங்கிறதுக்காக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க.